Hello friends, welcome to Vazhviyal Virunthu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது குண்டானவங்க எதையோ ட்ரை பண்ணி ஒல்லியாக முடியலையா, வாரம் ரெண்டு முறை இந்த கம்மஞ்சோறை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாவே உடல் எடை வந்து மடமடன்னு குறையுங்க. நாம் இன்றைக்கி பாரம்பரிய முறையில் தான் செய்ய போகிறோம். உரலில் வந்து இந்த கம்பு அரிசி நல்லா இடித்து தான் செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு, இதில் சிறுதானியம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன கல் இருக்கும், கல் இல்லாமல் அரிசி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உரலில் வந்து பார்த்திங்கன்னா உலக்கையில தான் இடிக்க போகிறோம். இதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மொர மொரன்னு அரைஞ்சிரும். அது வந்து பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு டேஸ்ட்டே வராது. பாரம்பரிய முறையில் இந்த மாதிரி இடித்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இதை அரிசி நம்ம ஊற வச்சு உலக்கையில் இடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே ஒன்று குத்தியாக இருக்கும். அரைக்கம்பு, ஒரு கம்பு, முழு அரிசியாக ஒரு சிலர் இருக்கும். அது கம்மஞ்சோறு செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே இடித்து எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி நடுவில் குத்தி குத்தி எடுக்கும்போது ஓரத்தில் ஒன்று ரெண்டு இருக்கிறது நல்லாவே இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உலக்காய வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கம்ப சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஸோ இதெல்லாம் சுத்தமாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே உலை காஞ்சிட்ருக்கு, ரெடியாக இருக்குது. உலை காஞ்ச பின்னாடி இந்த அரிசியை அதில் போட, கம்பு அரிசியை ஒரு நல்ல கரண்டியில் உடனே பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுக்கணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா நல்லா கட்டி கட்டியாக பிடிச்சிரும். ஸோ கரண்டியில் விட்டு நல்லா கலக்கிட்டு ஓரத்தில் நல்லா உறைஞ்சி உறைஞ்சி இந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த கட்டி சின்ன சின்ன கட்டியாகிறது உழுவாமல் இருக்கும். இது நம்ம வெயிட் பண்ணி கம்பு இடிச்சிட்ட பின்னாடி நம்ம போய் உலைய காய வச்சு போட்டோம்னா அந்த கம்பு அரிசி வந்து பார்த்திங்கன்னா கார்லேருன்னு சொல்லுவாங்க. அந்த டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி உலக்கையில் இடிச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உலை காய வச்சுட்டு ரெடி பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த மாதிரி புழுங்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதுக்கு மேலே நம்ம கரண்டி வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. மத்துக்காம்பளே போட்டு நல்லா கிண்டி கிண்டி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சைடில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விடணும். ஓரளவுக்கு கெட்டியாயிடும். ஸோ கொஞ்ச நேரம் புழுங்கின பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து ஒரு தட்டு வச்சு தான் மூடணும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்ட் வர்ற பக்கமாக தட்டு வச்சு நம்ம எல்லாம் வலிச்சு விட்டு மூடிட்டு தட்டு வச்சு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து விட்டுருணுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து விடணும். அப்போ வந்து நல்லாவே புழுங்கிரும். கொஞ்சம் ஆறின பின்னாடி இந்த மாதிரி அடசட்டியில் போட்டு சாப்பாடை தட்டி தட்டி விட்டோம்னா இந்த மாதிரி பெரிய சாப்பாடாக வரும். இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணியில் போட்டு புது தண்ணியில் இந்த மாதிரி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி கலராகவே நல்லா வந்து மாறி இருக்குது. இது வந்து முழு இதாக நம்ம அடசட்டியில் போட்டு எடுத்தது. குட்டியாக இருக்கிறது உங்களுக்கு செய்ய தெரில அப்படின்னா கரண்டியில் அப்படியே மூட்டு மூட்டு கூட போட்டுடலாம், அது குட்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவே இருக்குது. தண்ணி வந்து இந்த கலரில் மாறணும் அப்படின்னாவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீஸ் தண்ணி இருக்குதாம்மா அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க.
இதோட தயிர் சேர்த்து கரைச்சி குடித்தோம் அப்படின்னா வெயிலுக்கு நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். மேலும் பாரம்பரிய உணவுகளுக்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.